ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம மீனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நான் இப்படி சந்தோஷப்பட்ட மாதிரி ஒரு நாள் கூட சந்தோஷப்படலைங்க. எல்லாரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணுறது வழமை தான். ஆனால் இப்படி காதலிச்சு பொண்டாட்டி கூட இவ்வளோ பாசமாக இருக்கிற ஆம்பளையை நான் இப்போ தாங்க பார்க்குறேன். எனக்காக நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு மீனா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. மீனா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு செந்தில் கேட்குறாங்க. ஆமாங்க, எனக்கு இது பெரிய விஷயந்தான். இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இங்கே பாரு மீனா, நீ இந்த வீட்டுக்கு சிறந்த மருமகன்னு எல்லாருக்கும் நிரூபிச்சிட்ட. அதே மாதிரி உனக்காக நானும் உங்கள் வீட்டுக்கு ஒரு நல்ல சிறந்த மருமகன்னு நிரூபிக்க வேணாமா? கவலைப்படாத மகா, நான் உனக்கு பண்ணுற நல்லதுன்னா உன்னை எப்படியாச்சும் உங்கள் வீட்டுக்காரங்களே ஏற்றுக்க வைக்கணும். அதுதான் நீ அழுதேன்னா நானும் அழுதுடுவேன். இங்கே பாரு, என் கண்ணும் சிவந்துட்டு அழாத மீனா அப்படின்னதும் மீனா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கதிர் படுக்காம யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராஜு வந்து என்ன கதிர் என்ன தூங்கலையா அப்படின்னு கேட்டதும், ஏய் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னதும் உடனே ராஜு வந்து கதிர் பக்கத்தில் உட்காடுறாங்க. என்ன நீ பக்கத்தில் உட்காடுற, மேலே உட்காரு அப்படின்னதும், அதெல்லாம் இருக்கட்டும், நீ கீழவோ நான் மேலே இருந்து பேச எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, சொல்லு என்ன விஷயம் அப்படின்னதும், இங்கே பாரு உனக்கு செலவுக்கு பணம் இருக்குல்ல? ஆமாம் இருக்கு. பஸ்ஸுக்கெல்லாம் ஓகேவா? ஆமாம். கிளாஸ் ஃபீஸ் அதே மாதிரி செமஸ்டர் ஃபீஸ் எல்லாம் ஓகேவா? இங்கே பாரு எல்லாத்துக்கும் காசு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன் இப்படிலாம் கேட்டுட்டு இருக்க? இங்கே பாரு, அப்பா கிட்ட மீனா அண்ணி கேட்ட மாதிரி நீ போய் இடக்கு முடக்கா கேட்டுட்டு நிற்காத. எதுக்கு கேவலம் ஒரு 300 ரூபா காசை பற்றி பேசினதுக்கு ஏதோ 300 கோடி செலவு பண்ண மாதிரி பெரிய பில்டப் எடுத்து பேசி பாவம் அண்ணியை அசிங்கப்படுத்திட்டாரு. அதான் நீயும் அசிங்கப்பட வேணாம் அப்படின்னதும், அதெல்லாம் பார்த்துக்கலாம், எனக்கு காசு இருக்கு அப்படின்னு நம்ம ராஜு வந்து உளர்னதும் நம்ம கதிர் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னது காசு இருக்கா? ஆமா உனக்கு எது காசு அப்படின்னு கேட்டதும் உடனே, அப்படி இல்லை கதிர், நான் படிச்சு முடிச்சு வேலைக்கு போனதும் என் கையிலையும் காசு இருக்கும் இல்லை, காசு இருக்கும்ல, அதுதான் சொன்ன, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னதும், ஓஹோ நீ அப்படி சொல்ல வாரியா? ஆமா ஆமா சரி நம்ம தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க. இந்த பக்கம் சரவணன் மயில் ரெண்டு பேருமே வந்து அந்த ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. ஸோ ஸ்விம்மிங் பூல், வாட்டர் ஃபால்னு எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. இதை பார்த்து நம்ம சரவணன் மயில் இதுல எல்லாம் இருந்து நம்ம செல்ஃபி எடுக்கிறோம், ரீல்ஸ் எல்லாம் பண்றோம் சரி அப்படின்னதும் மயில சந்தோஷப்படுறாங்க. ஐயோ இப்போ ஹோட்டலுக்கு வேற வந்துட்டோம், பணம் கேட்டா என்ன நடக்கும்னே தெரியலையே அப்படின்னு மயில் வந்து பயந்துட்டே வராங்க. அப்படின்னு பார்த்து ரெண்டு பேரும் வந்து ரிசப்ஷன்ல வந்து ரெண்டு பேரும் ஐடி ப்ரூஃபையும் கொடுக்குறாங்க.
அவங்களும் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓகே சார், நீங்கள் மிச்ச பணத்தை எப்படி கார்டு மூலமாக பே பண்ணுறீங்களா இல்லை கேஷாக தாரீங்களா அப்படின்னதும் சரவணன் வந்து என்னங்க பேசுகிறீங்க, நாங்கள் முழு பணத்தையும் கட்டிட்டோமே. இல்லை சார், நீங்கள் அட்வான்ஸ் 5000 தான் கட்டியிருக்கீங்க, இன்னும் மிச்சமாக 20,000 ரூபா கட்டணும் சார், எக்ஸ்ட்ரா ஃபீஸ் வந்து 1000, சொல்ல போனால் 20,000 மீதி பணமும் எக்ஸ்ட்ராவா 1000 நீங்கள் இப்போ கட்டியே ஆகணும் அப்படின்னு சொன்னதும் சரவணன் வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. மயிலு நீ 5000 தானே சொன்ன, என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்டதும் மயிலும் எதுவுமே தெரியாத மாதிரி அதான் மாமா எனக்கு ஒன்றும் புரியல, நானும் பார்க்கும்போது 5000 தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கிட்ட சரவணன் வந்து செம அதிர்ச்சி ஆகி சார் இங்க பாருங்க மேடம், நல்லா பாருங்க, நாங்க ஆல்ரெடி சாப்பாடு ஸ்டே பண்றதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் 5000 பே பண்ணியிருக்கோம், நீங்களும் 5000 தான் உங்க வெப்சைட்ல போட்டிருக்கீங்க அப்படின்னதும் உடனே அங்க இருக்கிற ரிசப்ஷனிஸ்ட் வந்து இங்க பாருங்க சார், எங்க வெப்சைட்டை நல்லா பாருங்க, அட்வான்ஸ் பண்ணதான் 5000, நீங்க மற்றது இங்க வந்து பே பண்ணணும்னு தெளிவா போட்டிருக்கோம், நல்லா பாருங்க அப்படின்னதும் சரவணனும் பார்த்துட்டு செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க அந்த இடத்துல. என்ன சார் நீங்க கேஷா பே பண்றீங்களா இல்ல காட்டா அப்படின்னு கேட்டதும் ஒரு 1 மினிட் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் என்ன பண்றாங்கன்னா மயில தனியா அழைச்சிட்டு வராங்க. மயிலு என்ன மயிலு இதெல்லாம், இங்க பாரு நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொன்னேன், இவ்வளவு பெரிய ஹோட்டல்ல அதுவும் 5000 கட்டி யாராச்சும் ஸ்டே பண்ணுவாங்களா, நல்லா செக் பண்ணுன்னு. ஆனா நீ தான் இல்ல நான் சரியா தான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ பாத்தியா மயிலு, இப்போ என்ன பண்றது மாமா, திட்டாதீங்க மாமா, நான் திட்ட இல்லை, ஆனா நீ இவ்வளவு கவனக்குறைவா இருந்திருக்க, அதை தான் சொல்ல வர மயிலு, ஏன் மயிலுன்னு புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சரவணன் வந்து சத்தம் போடுறாங்க. இந்த பக்கம் மயிலு வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம என்ன பண்றது, அதானே மாமா, இப்ப என்ன மாமா பண்றது, பேசாத மயிலுங்கிற மாதிரி சரவணன் வந்து டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம பாண்டியன் கோமதி இருக்காங்க. அப்ப பாண்டியன், ஏண்டி உன் புள்ள இன்னும் ஃபோன் பண்ணவே இல்லையே? ஆமா அவன் போய் சேர்ந்துட்டான்னு எனக்கு ஃபோன் பண்ணா, ஆனா ரூமுக்கு போனான்னு தெரியலையே அப்படின்னும் போது, ஆமாங்க சேர்ந்துட்டு எனக்கும் ஃபோன் பண்ணா, இப்போ ரூமுக்கு போயிட்டானா இல்லையான்னு தெரியறதுக்கு நீங்க பேசாம ஃபோன் பண்ணி பார்க்கலாம்ல அப்படின்னு கோமதி சொன்னதும் பாண்டியன் வந்து சரவணனுக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு அப்பா தான் ஃபோன் பண்றாரு, இங்க நடந்த விஷயத்த சொல்ல வேணாம் அப்படின்னுட்டு சொல்லுங்கப்பா அப்படின்னு கேக்குறாங்க. என்னடா ரூமுக்கு போயிட்டே அப்படின்னதும், ஆமாப்பா போயிட்டப்பா, எல்லாம் இங்க நல்லா வசதியா இருக்கு அப்படின்னு நம்ம சரவணன் வந்து சமாளிச்சுட்டு போனை வச்சதும் பாண்டியனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் போய் சேர்ந்துட்டாங்கன்னு. மாமா இப்போ கையில இருக்கிற காசை வச்சு நம்ம பே பண்ணலாமா அப்படின்னு மயில வந்து கேக்குறாங்க. என்ன மயில பேசுற, 5000 தான் இருக்கு, இதை வச்சுக்கணும் நாம என்ன பண்றது, அப்போ கை செலவுக்கு என்ன பண்றது அப்படின்னு நம்ம சரவணன் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம மயில வந்து ஐயோ திரும்ப கொடுத்த பணத்தை அவங்க திரும்ப தரமாட்டேன்னு வேற போட்டிருக்காங்களே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது, சரி இரு மயிலு நம்ம கொடுத்த பணத்தை வாங்கிட்டு வேற ஏது ஹோட்டல் பார்க்கலாம் அப்படின்னுட்டு சரவணன் என்ன பண்றாங்கன்னா நேரா அந்த ரிசப்ஷனிஸ்ட போய், மேடம் நாங்க தெரியாதனமா எவ்வளோ பே பண்ணுறேன்னு புரியாமல் இந்த ஹோட்டலில் புக் பண்ணிட்டோம். அதனால நாங்கள் வேறு ஹோட்டல் புக் பண்ணிக்கிறோம். தயவு செய்து நாங்கள் புக் பண்ண அந்த 5000 அட்வான்ஸ் பணத்தை கொடுக்குறீங்களா அப்படின்னது. சார் இங்கே பாருங்கள், நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் எல்லாம் திட்ட தெளிவாக போட்டிருக்கோம். நீங்கள் கொடுக்குற அட்வான்ஸ் பணம் திருப்பி ரிட்டர்ன் பண்ண மாட்டோம்னு அப்படின்னு சொன்னதும் நம்ம சரவணனுக்கு என்ன பண்ணுறேன்னு புரியாமல் நேராக அவங்க சொன்ன விஷயத்த மயில் கிட்ட சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மயிலோட அம்மா ஃபோன் பண்ணதும், மாமா அம்மா தான் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னதும், சரி இங்கே நடக்கிற விஷயத்த சொல்ல வேணாம், நான் தள்ளி நிற்கிறேன், நீ ஃபோன் பேசு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் தள்ளி போய் நிற்கிறாங்க. உடனே நம்ம மயிலோட அம்மா வந்து என்னடி அங்க போனதும் இந்த அம்மாவை மறந்துட்டியா? ஆமா எங்க நிக்கீங்க? ரோட்ல நிக்க அப்படின்னு சொல்றாங்க. மயிலு என்னடி சொல்ற, ரூமுக்கு போகலையா? ரூமுக்கு போக விட்டா தானே, யாருடி இந்த ஹோட்டல் ஆகல் தான் எங்களை வெளியில விரட்டி விட்டுட்டாங்கம்மா அப்படின்னதும் நம்ம மயிலம்மா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்னடி சொல்ற, சரி நீ மாப்பிள்ளை கிட்ட போனை கொடு அப்படின்னதும் உடனே சரவணன் வந்து கூப்பிடுறாங்க. மயிலு என்ன அத்தை கிட்ட விஷயத்த சொல்லிட்டே அப்படின்னு சரவணன் கேட்டதும் ஆமாங்க அப்படின்னதும், அத்தை சொல்லுங்க அத்தை, என்ன மாப்பிள்ளை இது? மயிலு ஒண்ணுமே தெரியாத சின்ன பொண்ணு, நீங்க உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க, யாராச்சும் ஒருத்தங்களாச்சும் இது என்ன விளக்கம் ஏது விளக்கம்னு பார்க்கவே மாட்டீங்களா? பாத்தீங்களா என் பொண்ணு முன்ன பின்ன எந்த ஒரு இடத்துக்கு போனதே இல்லை. ஆனா நீங்க எல்லாரும் நல்லா வெளியூர் போகக்கூடிய ஆட்கள், அப்படி இருக்கும்போது ஒருத்தர் கூடவா செக் பண்ணாம விட்டுட்டீங்க, இப்படி என் பொண்ணை நடுத்தெருவில் நிப்பாட்டிட்டீங்களே மாப்பிள்ள அப்படின்னு ரொம்பவே மோசமா பேசினதும் சரவணன் வந்து செம டென்ஷன் ஆகி அந்த இடத்துல போனை வச்சிடுறாங்க. மாமா என்னாச்சு மாமா, பாத்தியா மயிலு, இப்போ உன்னால நான் அசிங்கப்பட வேண்டியது ஆயிடுச்சு, உன்னை நான் தானா நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டேனா, இப்போ எனக்கு என்ன பண்றேன்னே புரியல மயிலு, பேசாம வா ஊருக்கே கிளம்பி போயிடலாம் அப்படின்னதும், மாமா நாம இப்படி ரோட்ல நிக்கிற விஷயம் மாமாவுக்கு தெரியாது, இப்போ நீங்க மறைச்சிட்டீங்க, பொய் சொன்னதா வேற பிரச்சனை வரும், அதே மாதிரி கொடுத்த அட்வான்ஸ் பணம் 5000மும் நாசமா போயிடும் மாமா, இதனால நம்ம குடும்பம் தான் பாதிக்கப்படும் மாமா, போயே ஆகணுமா அப்படின்னதும் வேற வழியே இல்லை மயிலு, என் கூட கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு நேரா சரவணன் என்ன பண்றாங்கன்னா மயிலை கூட்டிட்டு போய் அங்க இருக்கிற ஒரு அடகு கடையில தன்னோட மோதிரத்தை வந்து கொடுத்து அதை வந்து அடகு வைக்கிறாங்க. மாமா என்ன மாமா பண்ணிட்டு இருக்கீங்க, இதை விட்டா வேற வழியே இல்லை மயிலு, என்ன பண்றது, தண்ணி குடிச்சே ஆகணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மோதிரத்தை அடகு வச்சுட்டு வந்து அந்த ஹோட்டல்ல வந்து பணத்தை வந்து பே பண்ணதும் மயில வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. பாவம் மாமா இப்படி ஆயிடுச்சு, இல்ல இந்த அம்மா மேலதான் அப்படின்னு மயில வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ரெண்டு பேருமே ரூமுக்கு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம மயில் வந்து வெளியில வந்து மாமா நான் ரோட்ல நிக்கிறேன்னு தெரிஞ்ச அம்மா வருத்தப்படுவாங்க, இதுக்கு ஃபோன் போட்டு சொல்லிட்டு வரேன் அப்படின்னுட்டு, அம்மா என்னம்மா இப்படி பண்ணிட்ட, பாவமா மாமா, உன்னால அவர் தன்னோட மோதிரத்தை அடகு வச்சு ரூமுக்கு காசு கட்டிருக்காரு அப்படின்னதும் மயிலோட அம்மா அதிர்ச்சி ஆறாங்க. என்னடி சொல்ற, மாப்பிள்ளை இப்படி எல்லாம் பேசினா அவங்க அப்பா கிட்ட பணம் அனுப்ப சொல்லுவாருன்னு பார்த்தா இப்படி தன்னோட மோதிரத்தையே அடகு வச்சுட்டாருன்னு சொல்ற. ஆமாமா எல்லாம் உன்னாலதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு வைமா அப்படின்னு சொல்லிட்டு மயில வந்து போன.